இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ள கல்லுப்பை நில வாசல்ல இப்படி வைங்க. நீங்கள் நடக்கவே நடக்காது, இனிமே அவ்வளவுதான், விதி விட்டது அப்படின்னு நீங்கள் அந்த காரியத்தை விட்டுட்டீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம், இந்த கஷ்டத்துக்கு இனிமே தீர்வே கிடைக்காது அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அந்த காரியம் கூட கல்லுப்பை நீங்கள் இப்படி நிலவாசல்ல வச்சிங்க அப்படின்னா அடுத்த நாளே உங்களுக்கு அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மிக மிக அற்புதமான நாள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரம் வந்திருக்கு. திருவாதிரை சாமி கும்பிட்றவங்க இன்னைக்கு கும்பிடுவாங்க. அடுத்த நாள் ஒரு சிலர் பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் அன்று சாமி கும்பிடுவாங்க. நிறைய பேர் வானத்தில் முழு நிலவு தெரியக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கக்கூடிய நாளில் தான் இந்த விரதத்தை இருப்பாங்க. வெள்ளிக்கிழமையில இந்த பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் வந்திருக்கு. அதனால் மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிர பகவானுக்குரியது, பௌர்ணமி அப்படின்னாவே சந்திர பகவானுக்குரியது, திருவாதிரை அப்படின்னாவே சிவனுக்குரியது. பௌர்ணமியில எல்லாருமே சிவன் கோவிலுக்கு கிரிவலம் போவாங்க. இந்த சிவனுக்குரிய மிக மிக சிறப்பு வாய்ந்த விரதங்கள்ல ஒன்று இந்த திருவாதிரை. இந்த திருவாதிரையும் பௌர்ணமியும் சேர்ந்து இந்த வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. பௌர்ணமி வரக்கூடிய நாளில் தான் திருவாதிரை வரும், அது ஓகே. ஆனால் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இது மிக மிக சக்தி வாய்ந்தது. அந்த நாளில் நம்ம கல்லுப்பை இப்படி நில வாசல்ல வச்சோம் அப்படின்னா நமக்கு தீர்வு இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய காரியத்துக்கு கூட உங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவாக மற்ற நாட்களை விட இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ ஜனவரி 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அன்றைய தினம் மார்கழி 18வது நாள். பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:43, 6:45 வரையும் சதுர்தசி திதி. அதற்கு பிறகுதான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:42 வரையும் பௌர்ணமி திதி இருக்குது. அப்போ உங்களுக்கு சாயந்தரத்துக்கு மேலே தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி இரவு 8:16க்கு பிறகு தான் திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அதனால் உங்களுக்கு ராவுகாலம் மதியமே முடிஞ்சிருது, யமகண்டம் 4:30க்கு மேலே முடிஞ்சிருது. நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7 மணிக்கு மேலே தான் நீங்கள் பௌர்ணமி திதி ஆரம்பித்த பிறகு தான் நீங்கள் செய்யணும். இன்றிரவு பௌர்ணமியாக இருக்கிறதுனால கமெண்ட்டில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு பதிவிடுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு, இல்லை மண்ணால் இருக்கக்கூடிய ஒரு தட்டு மாதிரியோ மண் சம்பந்தப்பட்ட எது வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாத்திரம், கண்ணாடி பாத்திரமும் எடுத்துக்கலாம், பீங்கான் பாத்திரமும் எடுத்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் சில்வர் தட்டு, இரும்புனால இருக்கக்கூடிய பாத்திரம் இதை எடுத்துக்கக்கூடாது. நம்ம எல்லாத்துக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா மண் அகல் விளக்கு. அதனால் மண் அகல் விளக்கை எடுத்துக்கலாம். அடுத்தது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு ஏன் நம்ம கட்டாயம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாவே சந்திர பகவானுக்குரிய நாள். கல்லுப்பு அப்படிங்கிறது நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் உடையது, 108 பொருட்களில் ஒன்று அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் இது சந்திரனோட அம்சம் கொண்டது. சந்திர பகவானுக்கு இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சரிசி, கல்லுப்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் மிகவும் உரிய பொருட்கள். இப்போ இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்குரிய பொருளாகவும் இருக்குது, சந்திரனோட அம்சம் கொண்டதாகவும் இருக்குது. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்குரிய நாள், பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய நாள். இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா பண வசியத்துக்குரிய பொருளாகவும் இருக்குது. தீய சக்திகளை விரட்டுவதற்கும், அதாவது வீட்டில் எதிர்மறை சக்தி இருக்குது, கண் திருஷ்டியால் ஏதாவது பாதிப்புனா இந்த கல்லுப்பை தான் நம்ம முதல்ல பயன்படுத்துவோம். அதனால நேர்மறை சக்தியை அதிகரிக்கவும் நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் பௌர்ணமி அன்று நம்ம வீட்டில் பரவுவதற்கும் இந்த கல்லுப்பை நம்ம எடுத்துக்கிறோம். இதை வந்து புதுசாக நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துவது நல்லது. ஏற்கனவே நான் கல்லுப்பு புதுசாக பாக்கெட் வந்து பூஜை அறையில் வச்சுருக்கேன், பயன்படுத்தினது தான், அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதுவும் ஓகே. அதுவும் இல்லை, நான் வந்து வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். வேறு வழி இல்லை அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். இந்த பரிகாரத்தை மாதவிடாய் நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதனால் எந்த விதமான தவறும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் எப்போவும் அதில் வந்து ஒரு பீங்கான் ஸ்பூன் ஒன்று போட்டுக்குங்க, இல்லை மர ஸ்பூன் மாதிரி ஏதாவது போட்டுக்குங்க. அடுத்து அதில் இருந்து எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களுடைய கஷ்டங்கள் போகணும், உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை சொல்லி அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த மண் அகல் விளக்கில் வைங்க. அடுத்தது மிளகு. இது வந்து இந்த மிளகு பார்த்திங்கன்னா திருஷ்டியை போக்குவதற்கு பயன்படுத்துவோம், தாந்திரீக பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவோம், பண வசியத்திற்காக பயன்படுத்துவோம். சஷ்டி விரதம் இருக்கும்போது இந்த மிளகை மட்டும் வச்சு தான் நம்ம விரதமே இருப்போம். அதனால் இந்த மிளகு வந்து மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த மிளகு 4 எண்ணிக்கையில் எடுத்துக்குங்க. எதுக்கு 4 எண்ணிக்கை அப்படின்னா, 4 திசைகளில் இருந்து நமக்கு வரக்கூடிய தீய சக்தியை, எதிர்மறை சக்தியை தடுப்பதற்காக இந்த பரிகாரத்துக்காக நம்ம இதை எடுத்துக்குவோம். அடுத்தது ஒரு கிராம்பு. இதுவும் பார்த்திங்கன்னா தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுது. இந்த கல்லுப்பு மேலே அந்த 4 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மிளகை 4 திசை, அதாவது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இது மாதிரி 4 திசைகளுக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்குங்க.
நடுவில் இந்த கிராம்பை வந்து அப்படியே மேல் நோக்கி அந்த மொட்டு இருக்கு இல்லையா, அது வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி சொருகி வச்சுக்குங்க. நல்ல கிராம்பாக எடுத்துக்குங்க. அப்புறம் என்ன பண்ணணும், இந்த அகல் விளக்கை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை, என்ன வேண்டுதலோ அதை சொல்லி, உங்களுக்கு 1,00,000 ரூபாய் பணம் வரணும்னா எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் சீக்கிரம் எனக்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை தான் முதல்ல கும்பிடணும். ஏன்னா இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. உங்கள் நில வாசல்ல குலதெய்வமானது எப்பவுமே இருக்கும். அதனால் இந்த குலதெய்வத்தை அழைத்து நம்ம முதல்ல சொல்லிட்டு அதற்கு பிறகு தான் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டணும். இப்படி வேண்டிட்டு இதை வந்து வீட்டுக்கு வெளியே நான் சொல்லக்கூடிய இடத்துல வைங்க. வீட்டுக்கு வெளியே போய் நின்றுட்டு நீங்கள் நில வாசல்ல உள்ளே வரும்போது உங்களுடைய வலதுகை எந்த பக்கம் இருக்குமோ அது போல் நில வாசல்ல நீங்கள் உங்கள் வலதுகை சைடு வைங்க. வெளியே இருந்து உள்ளே வரும்போது வலதுகை பக்கம் எந்த பக்கம் வருதோ அந்த இடத்துல இதை வைங்க. அப்படியே ஒரு நாள் முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். இன்றிரவு பௌர்ணமினால முழு நிலவு மூலம் இந்த பிரபஞ்ச சக்தியானது அந்த கல்லுப்பு வந்து உள்வாங்கிக் கொள்ளும். அடுத்த நாள் வந்து இதை நீங்கள் கொண்டுட்டு போய் தண்ணியில் கரைச்சி கால்படாத இடம், செடி எதுக்காவது அடியில் ஊற்றிருங்க. வீட்டுக்குள்ளே எக்காரணம் கொண்டும் அதை கொண்டு வரக்கூடாது. இது வந்து கல்லுப்பு வந்து நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியையும் உள்ளிழுத்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு பொருள். அதனால் எக்காரணம் கொண்டும் இதை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரக்கூடாது. அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.